என்ன இது? என்னுடைய கணவரை காணவில்லையே. ஒருவேளை என்னுடைய கணவர் எனக்காக நகைகள் அனைத்தையும் புதுப்பிப்பதற்காக சென்றிருப்பார். என்னுடைய கணவர் என்னை தொட்டு தாலி கட்டியவர். என்னை தவிர எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டார். என்னுடைய கணவர் வர வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறேன். என்னங்க?
இன்னும் நாட்டுக்கு நாடு என்னாட பொன்னாடாக விளங்கக்கூடிய நீர்வளம், நிலவளம், கோவளம், கொடிவளம் என்று சொல்லக்கூடிய அத்தனை வளங்களும் பிறந்திருக்கக்கூடிய இன்னும் திருவண்ணாமலை மாவட்ட போலூர் வட்டம் இன்னும் ஜம்பகிபுரம் தாய் கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு மெம்பர், கவுன்சிலர்கள், நாட்டாண்மைதாரர்கள், கோவில் பூசாரிகள், ஆலய நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள், இளைஞர் நற்பணி மன்றம், மகளிர் சுய உதவி குழுக்கள், இன்னும் முத்துமாரியம்மன் ஆலயத்தின் நிர்வாகிகள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து எங்களுடைய மேல்ஒட்டிவாக்கம் ஜீவா நாடகமன்றத்தினை பாராட்டி கிராம பணம் என்று சொல்லக்கூடிய பகுதி பணமாக ரூபாய் 500 வாரி வழங்கியிருக்கின்றார். அன்னாரது கிராமம் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேன்றி முகில் போல் புசித்து என்று 16 செல்வங்கள் பெற்று அம்மனுடைய அருள் பெற்று நன்முறையிலே வளர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஜெயமோ ஜெயம். அதே போன்று அம்மனுக்காக ஒரு இரவு கண்விழித்தால் நம்முடைய கிரகமான சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இன்று இரவு இந்த புனிதமான மேடையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காவியம் மலர் பெற்ற மாணிக்கம், மலர் பெற்ற மாணிக்கம் என்று சொல்லக்கூடிய நாவல் கதை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் ஏதாவது குற்றமுறைகள் இருந்தால் தங்கள் வீட்டிலே குழந்தைகள் தவறெடுத்தால் எத்தன்மை போல் மன்னிப்பீர்களோ அத்தன்மை போல் எங்களையும் எங்களுடைய நாடக நடிகர்களை மன்னிக்க வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் விடியற் காலை வரை அமைதியாக அமர்ந்திருந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். போன வராமையா போயிடுவான், வருவான், பாத்துக்கிறேன்.
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? நானும் விடவில்லை, தொடவில்லை, ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் தேதியில்தான் வார்த்தை வருமா? கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா?
அபி,
இந்த நிலவுக்கு என்ன என் மீது கோபம்?
அபி,
பேச மாட்டியா?
செல்லம்.
எனக்கு அப்ப
எந்த ஏன் சக்காத்தி உன்னை கல்யாணம் பண்ணி லோல் போட போறாளோ?
செல்லம்
போதும் வாணா, எப்ப நிறுத்துக்கோ. வாணா, எப்ப என்னை விட்டு போனியோ அதோட உன் உறவு என் உறவு முடிச்சுக்கலாம். வாணா வாணா, டேகெல்லாம் வாணா,
அந்த மாதிரி சொல்லாத,
கோ, நான் வரேன்டா. நான்
அடம் பிடிக்காத. தங்கமி அபி
வாணா, விட்டுரு. ஏன் ஒரு வாட்டி நீ போனதுனால என் வாங்குது நானு கை தட்டி சிரிச்சது என் சக்காத்திங்கோ. வாணா வாணா.
கண்ணி தந்தைக்கு அபி தந்தைக்கு மாரடைப்பு என்று செய்தி கேட்ட உடனே மகன் மனம் பொறுக்கவில்லை. ஓடடிய தந்தை காலம் தெரியுமா?
மாமனாருக்கு மாரடிப்பா செத்துட்டானா மோட்டு பத்துல.
ஆமா, சாவ முடியல.
அவன் எங்கிருந்து சாவ போறான்? கம்பெனில இருக்கிற பாதி பேர் சாவடிப்பான்.
நிறைவேறாத ஆசையினாலே தந்தைக்கு ஏற்பட்டிருக்கிறது மாரடைப்பு.
என்ன ஆசையா
எனக்கு ஒரு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று ஆசையாம்.
சொல்ல வேண்டியதானே? அபியை காதலிக்கின்றேன், வெகு விரைவில் திருமணம் செய்து கொள்கின்றேன் என்று.
அதை சொல்லும் முன்பே ஒரு பெண்ணை பார்த்து எனக்கு மனமுடித்து வைத்து விட்டார்கள்.
கல்யாணம் ஆயிடுச்சா? ராஜா ராஜா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு என்ன நட்டாதுல விட்டுட்டியா? நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு என்ன பரதேசியா விட்டுட்டே ராஜா. ஐதுக்கு சொல்ல கூட மூஞ்சில முத்தம் கொடுத்து வராயா போட்டேன். என்ன
நான் ஏமா ஊமே பேசிக்கிறேன்.
ஏன் வித்தியா ஆயுதுங்கிறாங்கடான்ற. ஏ ராஜா ராஜா என்னை இப்படி பாதியிலே விட்டுட்டியா?
உங்களை முடியல.
எனக்கு 40 அடி போட்டு எனக்கு நாறு வச்சு வீடு கட்டியா. அந்த நாறு பிரியலடா, நீ போன ஒரு நாளா நாளா பிரிஞ்சுட்டேன். பின்னாடி அங்க எக்கோ அடிக்குது. எனக்கு வேண்டாங்க,
கண்ணி, திருமணம் மட்டும்தான் அங்கே நடந்தது. ஆனால் முதலிரவு கூட அங்கு இல்லாமல் உன்னை பார்க்க ஓடடி வந்திருக்கிறேன் தெரியுமா?
எனக்கு வேண்டாம்.
உனக்காக பொண்ணும் பொருளும் கொண்டு வந்திருக்கிறேன்.
போது நிறுத்துங்கள். உங்களுடைய பொன்பொருளுக்கு ஆசைப்பட்ட இந்த அபி உங்களை காதலித்தேன். எனக்கு வேண்டாம்,
நீ கேட்காவிட்டாலும் பொன்னாலும் பொருளாலும் உன்னை அலங்கரித்து பார்ப்பதனுடைய கடமை.
எனக்கு வேணாங்க, எனக்கு வேணாம்.
டேய், நீ வேணா விட்டுருடா. டேய் போடா.
எஜமா
டேடா, இப்படிதானே இருக்கணும். எல்லாம் சரியா இருக்குதாடா?
என்ன ஒட்டி இழந்து போய் சாப்பிட்டா அப்படிதான் இருக்கும்.
நீ ஏதோ குறைதடா.
எல்லாம் கரெக்டாக இருக்குது எஜமா.
டேய் டேய் டேய், என் பொருள் எனக்கு தெரியாதா? பஞ்சா வந்தானா கூட?
இல்லை இல்லை எஜமா, இல்லை என் வாய்ப்பு இல்லை.
பஞ்சா வந்தானா? பஞ்சா. ஆ, நீ எப்படியா இவன் மேல சத்தி பண்ணி எடுக்கணும்னு சொல்லிடு.
சத்தியமா அது பாயக்கம் கிடையாது எஜமா. அவன் மேல சத்தியமே கிடையாது.
அட நண்டு குஞ்சு யாரு
எடுக்கல எடுக்கல,
இல்லை எஜமா, உண்மைதான், சத்தியமா இல்லை.
நான் நவீன நோதான்
எப்படி அப்படின்னு வலிக்காதா
அவ்வளவுதானா?
எஜமா? வேற எதுவும் இல்லை.
டேய் டேய்,
கம்முடா எஜமா, வேற எதுவும் இல்லை.
அவ்வளவுதானா?
சாமியா எங்கனாச்சும் கொடுங்கடா அம்மா.
காசு கூட அவுத்து குத்துறேன் எதுக்கு?
இப்ப நம்புறேன்டா. கண்ணி, உனக்காக பார்த்தாயா தங்கத்திலே நெக்லஸ் கொண்டு வந்திருக்கிறேன்.
கேவலம் இந்த நகைக்கு ஆசைப்பட்ட போய் ஒரு நாள் காதலிச்சு நாட்டு மக்கள் என்ன பார்த்து கேவலமா பேச மாட்டாங்களா? எனக்கு வேண்டாங்க,
ஏன் மாட்டுறா?
எனக்கு வேண்டாங்க, எனக்கு வேண்டாம்,
தங்க நெட்டி சுட்டி,
எனக்கு வேண்டாங்க.
தங்க வளையல்கள், தங்க வளையல்.
ஆ 12 ரூபாய், 12 ரூபாய்.
கண்ணி,
எப்படியா ஒனா ஒனா சேர்த்து மாட்டிக்கிறான் மொத்தம்.
இந்த ஊருக்கு 6 மணிக்கு வந்தேன் நான்.
அப்படியா?
ஆமா, எதற்காக தெரியுமா?
ஆ எதற்காக?
வரும் வழியிலே உனக்காக மலரை வாங்கி வந்தேன்.
நீ 6 மணிக்கு வந்து அரை மணி நேரம் போது அங்க வெயிட் பண்ணு.
இந்த மலரை உன் கூந்தலிலே சூட வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது.
சரி சூடுங்கள்.
பட்டாம்பூச்சி பிச்சுக்கு போகுது தலையிலிருந்து. கண்ணி, இந்த மலரை வைத்த உடனே உனக்கு பேரழகு கூடிவிட்டது தெரியுமா?
அப்படியா?
ஆமா.
மல்லிகை பூவே மல்லிகை பூ.
இல்லையே, நானே பாட்டு பண்ண மல்லிகை பூவே மல்லிகை பூ பாட்டு பாடு.
இல்ல எஜமா, அம்மா பாத்திரம் எனக்கு இப்ப ஒரு ஞாபகம் வருது.
என்ன
4 மணிக்கு தாலி அறுக்கிற ஞாபகம்.
அறப்பா?
ஏமா ஏமா,
4 மணிக்கு இல்லை 5 மணிக்கு அறப்பா.
இல்ல 4 மணிக்கு இன்னைக்கு அறுத்துருவா. ஆமா ஏமா, எஜமா மட்டும் உனக்கு மாட்டினாரு. நான் ஒன்னே ஒன்று மாட்டிடுறேன். இன்னைக்கு
என்னவோ மாட்ட போற, மாட்டியப்பா மாட்டு. என்ன மாட்ட போற?
ஏமா உனக்கு தான் தெரியும் கமலா கூட.
அது எங்க மாட்டுவ?
நீ கவலைப்படாத, உனக்கு எட்டு நான் மாட்டுவேன். நீ அப்படியே நில்லு.
எங்க எத்தனை வந்து எங்க மாட்ட போற நீங்க?
இருமா, எட்டு மாட்டுவேன்.
எடு.
தெரியும். அபி
என்னங்க கேவலம் இந்த நகை பணத்திற்கு உங்கள் மீது ஆசைப்பட்டு விட்டேன் என்று நாட்டு மக்கள் இழிவாக பேசுவாங்க. அதனால இன்னொரு சத்தியத்தினை செய்யுங்கள், உங்கள் மீது நான் மீண்டும் காதல் கொள்கின்றேன்.
ஏற்கனவே ரெண்டு வச்சுக்கிற, அதுக்கே ஒண்ணு தரல.
இன்னொரு சத்தியத்தினை பண்ணுங்க.
சரியாப்பா? காட்டு
இரு, மூன்றாவதாக சத்தியம் என்ன சத்தியம் தெரியுமா?
காட்டு. என்ன
உங்க அப்பா உங்க அம்மா செத்தா கூட என்னை விட்டு போக மாட்டேன்னு ஒரு சத்தியம் பண்ணு.
அபி? அப்பா
ஏன் சாப்பிட்டா நான் இல்ல, நான் எதுக்குறேன் லவர், நாங்க எதுக்குறோம்? இல்லைன்னா ஊரு நான் போயிடுறேன்.
அபி அபி, எங்க அப்பா அம்மா செத்தா கூட இனிமே உன்னை விட்டு போக மாட்டேன். சத்தியம்.
அப்படி சொல்லுடி சவர குஞ்சை. போ உள்ள போ, உள்ள போ.
இப்பதான் ஒண்ணு கூடாண்ட
வரேன். நாட்டு மக்கள் கேவலமா பேச மாட்டாங்களா?
வந்து தரியா?
போ போயா, போ போயா.
பஞ்சமிலே காத்து நிற்பேன். நகை வந்துக்கிறாங்களா? அதான் சீக்கிரம் வந்துருட்டா.
எவங்கிட்ட எப்படி பேசினா வேலை ஆகும் நம்மளுக்கு தெரியாது. கேவலம் இவன் கொண்டு வந்துக்கிற இந்த நகைக்கு ஆசைப்பட்டா எறும்புக்கு ஆசைப்பட்டு துரும்பு விட்டா மாதிரி ஆயிடும். நான் அப்படி சொல்ல, அதுக்குதான் நீ இருக்கணும் என் பட்டு குஞ்சு. நமக்கு தேவை நாடு நகரம். கேவலம் இந்த நகை பணத்திற்கு ஆசைப்பட்டு இவனிடத்திலே இருந்து விட்டால் எப்படி வாங்கணுமோ அத்தன்மை போல் வாங்க வேண்டும். இவனிடத்தில் எப்படி சல்லாபமாக பழக வேண்டும் என்று நம்மளுக்கு தெரியாது. சின்னதா போடுறேன், தூண்டி முள்ள பெருசா மாட்டோம்.
எப்படியோ என் மகனுக்கு நல்ல முறையில திருமணத்தை செய்து கண்குளிர பார்த்துட்டேன். என் மகன் என் மருமகன் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலான்னு வந்திருக்கிறேன். ஏ ஹரி, வாடா வாடா, உனக்கு தானே இந்த திருமணம் ஆனது உன்னால தானே.
ஆ
என் மகன் எப்படி இருக்கான்? ஜீவா, ஜீவா நல்லா இருக்கானா?
உன் புள்ள கிளம்புறா. ஏம்மா
என் மருமகன் எப்படி இருக்கா?
தெரியாத மாதிரி இருக்குது பாட்டிக்கு.
டேய் என்னடா, என் மருமகன் எப்படி இருக்கா?
ஒன்றும் இல்லைம்மா. இல்லைம்மா. அம்மா அம்மா, உன் புள்ள இல்லை, அவன் எங்க
மலரு மலரு, என்னடா அவனை பார்க்க தானே வந்திருக்கிறேன். ஜீவா ஜீவா நல்லா இருக்கானா? நல்லா இருக்கானா? எங்கடா இருக்கான்?
நல்லா இருப்பான்.
பார்க்க தானே வந்தேன்.
ஒன்றும் இல்லைம்மா, உன் புள்ள இல்லை அரண்மனையில்.
என்னடா என் மகன் ஜீவா ஜீவா எங்கடா இருக்கிறேன்? சுத்தி சுத்தி வரடா, என் மகனை பார்க்கவே முடியல.
இல்லைம்மா இல்லைம்மா,
மலரு மலரு, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க.
உன் மருமக அவ அரண்மனையில்.
மருமக சந்தோஷமா இருக்கா? அதை தானே பார்க்கணும்னு வந்திருக்கேன். ஜீவா மலரு மலரு, போயிட்டு பாக்குறேன்.
இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பாரு, போ போ திறந்து பாரு, போ போ போ.
ஜீவா மலரு ரெடியம்மா. ஜீவா ஜீவா, ஏய் என்னடா
அட கேள்வியே வா இங்க. புள்ள புள்ளன்ற உன் புள்ள எங்க தெரியுமா?
எங்க இருக்க?
தேவையா வீட்டுல போய் பாரு போ.
என்னடா சொல்ற?
ஆமாமா ஆமா ஆமா ஆமாம்மா.
என்னடா சொல்ற? எப்படி அவனுக்கு போயிட்டு எனக்கு ஒண்ணும் புரியலையாடா.
ஏம்மா திருமணம் நடந்து முதல்ல ஒன்று நடந்தது.
என்னடா? ஆமா நடந்தது
அன்னைக்கு ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருந்தாங்க.
இருந்தாங்க.
அப்படிதான் இருப்பாங்கன்னு நினைச்சு அன்னைக்கு நைட்டு உன்னுடைய மகன் மருமகன் இருக்கிற ஆடை ஆபரணம் பொன் பொருள் தலையில் இருக்கிற பூ முதல் கொண்டு மொத்தத்தையும் வாங்கிக்கின்னு எப்படியா வீட்டுக்கா போட்டாமா உன் புள்ள?
என்ன செஞ்சா? ஓ முதல் கொண்டா வாங்கிட்டு. டேய், நீ சொல்றது அத்தனை உண்மையா?
உண்மைத்தாம்மா.
டேய், அந்த அனாதை பொண்ண வாழ்க்கை நானே கெடுத்துட்டேன்டா.
நம்ம பண்ண
அந்த கோவில் அனாதையா இருந்தாலே அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கணுமான்னு சொன்னனே, அவன் மனசு என்ன வேதனைப்படும்.
அம்மா உன்னுடைய மருமக இப்ப எப்படி தெரியுமா இருக்கிறா?
எப்படி இருக்கிறா?
தலைவி கோலத்தோட அரண்மனை வாழ்ந்துட்டு இருக்காங்கம்மா.
என் மருமகளை பார்க்கணும்டா.
எத்தனையோ முறை சொன்னம்மா, என்னுடைய வார்த்தை கேட்கல. உன் வாயால நீ ஏதாவது சொல்லு, அந்த அம்மா திருத்துவாங்க, அழுகை நிறுத்துவாங்கன்னு வந்தம்மா.
சொல்றேன், என் மருமகளுக்கு சொல்றேன். மலரு மலரு,
அம்மா அம்மா.
பச்சை கிளியானால் பறந்து பாடி வரும் திங்கள் தேரேறி போகுது. பச்சை கிளியானால் பறந்து நான் தேடுவேன். பாடி வரும் திங்கள் தேரேறி போகுது. சென்ற இடம் யாவும் சிந்தை வாடலானே.
சென்ற இடம் யாவும் சிந்தை வாடலானே.
சென்ற இடம் யாவும் சிந்தை வாடலானே. செய்தி சொல்ல யாரும் தூது சொல்ல காணி.
கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு பேசுமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு பேசுமோ?
நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக என் மகனையே நீ திருமணம் செஞ்சுக்கிட்டேடி. காலம் முழுவதும் நான் உனக்கு அம்மாவா இருப்பேம்மா, உனக்கு அப்பாவா இருக்கிறேன்னு சொன்னே. அந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக என் மகனையே திருமணம் செஞ்சுக்கிட்டாயே. என் மகன் உன்னோடு இல்லையாமே, அவன் மீண்டும் தாசி வீட்டுக்கு போயிட்டானுமே. நான் எங்கடி ஆசைப்படுவேன்?
சென்ற இடம் யாவும் நிழல் போல தோன்றுது. அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது.
சென்ற இடம் யாவும் நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே.
இந்த பாவிகளா இப்பேற்பட்ட நிலைமை. சென்ற இடம் யாவும் நிழல் போல தோன்றுது.
அன்று சொன்ன வார்த்தை
அலை போல மோதுது. கனையாளும் இங்கே மணவாளன் எங்கே?
கனையாளி இங்கே, மணவாளன் அங்கே.
கனையாளும் இங்கே மணவாளன் எங்கே?
காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு பேசுமோ? காலம் இனிமே நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு பேசுமோ?
வார்த்தைக்கு வார்த்தை என்ன அம்மா அம்மான்னு கூப்பிடுவேம்மா. உனக்கு நான் என்னடி ஆறுதல் சொல்ல போறேன்? உனக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன்? மலரே மலரே மலரே.
கட்டிய கணவருடனை மறந்தாரே, கயவர்கள் சதியால் என்னை பிரித்தாரே.
கட்டிய கணவர் என்னை மறந்தாரு, கயவர்கள் சதியால் என்னை பிரிந்தாரு.
கட்டிய கணவருடனை மறந்தாரே, கயவர்கள் சதியால் என்னை பிரித்தாரே. கனையாலும் இங்கே மணவாளன் எங்கே?
கனையாளி இங்கே, மணவாளன் அங்கே.
கனையாலும் இங்கே மணவாளன் அங்கே.
காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு பேசுமோ? காலம் இனிமே நம்மை ஒன்றாய் கொன்று சேர்க்குமோ?
கண்கள் இரண்டும் உன்னை கண்டு பேசும்.
ஆண்டவா, இந்த பாவி நான் இதற்குத்தான் பூமியிலே பெண்ணாக பிறந்தேனா? இந்த பாவி நான் பெண்ணாக பிறந்ததை விட புடி மண்ணாக பிறந்திருக்க கூடாதா இறைவா? எந்த பாவி எந்த ஒரு பாவத்தை செய்து பூமியிலே பிறந்தேனோ, இந்த பாவி பிறக்கும் பொழுதே தாய் தந்தை இருவரையும் வாரி கொடுத்த பாவியாக பிறந்தேன். தாய் தந்தை இல்லாத இந்த பாவிக்கு திருமணமாகி ஒரு குடும்பம் கிடைக்க போகிறது. அந்த குடும்பத்தோடு எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருந்து என்னுடைய மனக்கோட்டை எல்லாம் இப்பொழுது மண்கோட்டையாகிவிட்டதே ஆண்டவா. அம்மா, அம்மா, பூமியில் பிறந்த எந்த ஒரு பெண்ணிற்குமே இந்த பாவிக்கு வந்த நிலைமை வரக்கூடாது தாயே. அம்மா, திருமணமாகி முதலிரவு அன்று என்னுடைய கணவரோ என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இந்த பாவியோ நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கின்றேனே. இந்த பாவிக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாருமே கிடையாது அம்மா.
மலரு,
அம்மா,
மலரு, என்ன மன்னிச்சிடுமா, என்ன மன்னிச்சிடு.
நீங்கள் எதற்காகம்மா இந்த பாவியிடம் மன்னிப்பு கேட்கிறீர்கள் தாயே?
என்னால் தானே உன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆனது.
அம்மா, நீங்கள் சொல்வது புரியவில்லையே தாயே.
குழந்தை, நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக என் மகனையே நீ திருமணம் செய்து விட்டாயே.
Silence, silence, silence.
என் மகன் நல்லவம்மான்னு சொன்னேனே. என் மகன் நல்லவன் கிடையாதும்மா, நல்லவன் கிடையாது.
அம்மா, நீங்கள் சொல்வது புரியவில்லை அம்மா.
அவன் தாசி வீடே கதி என்று கிடந்தான்.
தாசி வீடா?
அவனுக்கு ஒரு திருமணத்தை செஞ்சா திருந்தி விடுவான் என்று நம்பி உன்னுடைய வாழ்க்கை நானே கெடுத்து விட்டேனே.
ஐயோ அம்மா,
மலரு, மலரு,
இந்த பாவி உங்களை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன் தாயே.
என்னம்மா கேட்க போற?
வார்த்தைக்கு வார்த்தைக்கு என்னை உங்களுடைய மகள் போல் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னீர்களே, உங்கள் வயிற்றில் சுமந்து பெற்றெடுத்த மகளாக இருந்தா உங்களுடைய மகளுக்கு பெயர்பட்ட வாழ்க்கையை கொடுத்திருப்பீர்கள் அம்மா.
ஆமாம்மா. ஐயோ மலரு, மலரு, என்ன
இந்த பாவி யாரோ பெற்ற மகள் தானே,
ஆண்டவனே,
இந்த பாவி அனாதை தானே, இந்த பாவி வாழ்ந்தால் என்ன செத்தால் என்ன என்று இந்த பாவியை பாழு கிணற்றில் தள்ளிவிட்டீர்கள் அம்மா.
அப்படி நினைக்கலடி உன்னை நானு, அப்படி நினைக்கலம்மா குழந்தை.
அம்மா, இந்த பாவிக்கு நடந்த கொடுமைகளை எல்லாம் சொல்லி அழ இந்த பாவிக்கு தாயா தகப்பனா யாருமே கிடையாதம்மா.
சொல்லி அழ
அம்மா, தாய் தந்தை இல்லாத இந்த பாவிக்கு உடன் பிறந்தவர் யாரம்மா? அம்மா, என்னுடன் ஒரு அண்ணன் பிறந்திருந்தார். அண்ணா, உன்னுடைய தங்கைக்கு பேர்பட்ட கொடுமை எல்லாம் நேர்ந்ததண்ணா என்று சொல்லி இந்த பாவிக்கு அண்ணனா? தம்பி, உன்னுடைய அக்காவிற்கு பேர்பட்ட கொடுமை எல்லாம் நேர்ந்ததண்ணா ராஜா என்று சொல்லி இந்த பாவிக்கு தம்பியா? அம்மா, இந்த பாவி அண்ணன் தம்பி இல்லாத பாவி அம்மா, அண்ணன் தம்பி இல்லாத இந்த பாவி ஒருவேளை இருந்து விட்டா அம்மா, இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிற்கு கொண்டு செல்லும் பொழுது இந்த பூமியில் பிறக்கிற ஒவ்வொரு பெண்ணிற்கும் கடைசியாக போடுவார்கள் அம்மா தாய் வீட்டு கோடி.
ஏம்மா அப்படி சொல்ற? செல்லும் பொழுது தாய் வீட்டு கோடி.
அந்த கோடி போடக்கூட யாருமே இல்லை அம்மா.
மலரு மலரு
அம்மா, இந்த பாவியோட இறுதி சடங்குல இந்த பாவிய நீராட்டி மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து அழகு பார்க்க கூட தாய் வீட்டை சீர் செய்யக்கூட ஆள் இல்லை அம்மா.
அழகு பார்க்க
இந்த பாவியா போகும் பொழுது கூட கோடி போடவோ கொடை உடைக்கவோ ஆள் இல்லாத அனாதையா தானம்மா போவேன்.
போகும்போது கூட மலரு
அம்மா, தாயில்லாத பிள்ளையை தலைமேல் அடிப்பார்கள் என்று சொல்வார்கள். இந்த பாவில தாயோ இல்லாம தகப்பனும் இல்லாம தலையில இடி விழுந்தது போல நிற்கிறேன் அம்மா.
மலரு மலரு
அம்மா, இந்த பாவிக்கு வந்த நிலைமை எதிர்க்கு கூட வரக்கூடாது தாயே.
வேணாம், நீ அழுதது போதுண்டி.
இந்த பாவி என்னம்மா பாவத்தை செய்து பூமியில பெண்ணா பிறந்து இப்பேற்பட்ட சோதனைக்கெல்லாம் ஆளாகி நிற்கிறேன் அம்மா.
வேணாம்மா, அழ வேணாண்டி.
அம்மா,
நீ அழுதது போதும், நீ அழுதது போதும். பத்தினிகள் வாழ்ந்த நாடம்மா இது, பத்தினிகள் வாழ்ந்த நாடு. ஏன் கணவன் உயிரே திருப்பி கொண்டு வந்தாலே சாவித்திரி, அவளும் ஒரு பெண் தானே.
சாவித்ரி,
7 நாள் பொழுது வெடியாமல் செய்தாலே நளாயினி, அவளும் ஒரு பெண் தானே.
நளாயினி, உண்மைதான் அம்மா.
மும்மூர்த்திகளை 3 குழந்தையாக மாற்றி அமைத்தாலே அனுசுயா தேவி, அவளும் ஒரு பெண் தாம்மா.
அனுசுயா தேவி, அப்படியா?
அப்படிப்பட்ட பத்தினிகள் வாழ்ந்த நாட்டிலே நான் எப்படி வாழ்வேன், நான் எப்படி வாழ்வேன் என்று நீ வேதனைப்படுகிறாயே. உன் கனவு எங்கே இருக்கா? தாசி வீட்டுல தானே இருக்கா. நீ மனதை வைத்தா உன் கணவனை மீட்டு வரலாம். தைரியத்தோடு செல்.
அம்மா,
நீ வணங்குற அந்த ஆண்டவன் உன்னை கைவிட மாட்டாம்மா.
இந்த பாவிக்கு கணவரோடு வாழ வேண்டும் என்ற ஆசையெல்லாம் கிடையாதும்மா.
ஏம்மா குழந்தை?
அம்மா, இந்த பூமியில் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் தாய் தந்தை இல்லாத வளர்ப்பு எப்பேற்பட்ட கொடுமை என்று தாய் தந்தையே இல்லாமல் வளர்ந்த இந்த பாவிக்கு தாம்மா தெரியும்.
குழந்தையும் அதை நீ அனுபவிச்ச. ஆமாடா,
நான் அனுபவித்த அதே கொடுமையை என்னுடைய குழந்தை அனுபவிக்க கூடாது.
கொடுமையை குழந்தை, எங்க நாட்டு வாரிசு சுமந்திருக்கிற நீ இந்த குழந்தைக்காவது நீ வாழ்ந்து காட்ட வேண்டும்.
அம்மா, என்னுடைய கணவர் எந்த திசையில அம்மா இருக்கார்?
இதோ ஒத்தையடி பாதை போகிறது பார். இந்த பாதை வழியாக சென்றால் அந்த தாசி வீடு வரும்.
ஒத்தையடி பாதை சென்றால் அப்படியா?
உனக்கு துணைக்கு அரி வருவான். போயிட்டு வா செல்லுமா, தைரியமா போயிட்டு வா.
அப்படியா கட்டுமா, போயிட்டு வரமா,
கணவனோடு பார்த்துக்கலாம். போயிட்டு வா, போயிட்டு வா, தைரியத்தை விடாதே.
போயிட்டு வரமா.